இந்த மூலிகை தானுங்க அல்சரு, வாய் புண்ணு, குடல் புண்ணு, சரிங்களா? அதெல்லாம் சரி செய்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு இனங்கண்டறிந்து கொடுத்துட்டு போனது. இப்போ நம்ம வீட்டில் வளர்த்த வேண்டிய பதிமூன்று மூலிகைகளாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது எப்படி பயன்படுத்தி பலன் பெறது, இதோடைய பெயர் என்ன, எல்லாம் தெளிவாக பார்க்கலாம். நீங்கள் உடன் ஊடு பயிராக தூதுவளையோடு வந்திருக்கு, தெளிவாக பார்த்துக்குங்க. இப்போது பவுன் அம்மா மாடி தோட்டம், வீட்டு தோட்டத்தில் அவங்க பராமரிச்சிட்ருக்காங்க. அவங்களுடைய பொன்னான உழைப்பில் இது வந்திருக்கு. இதோடைய பெயர் அம்மாம்பச்சரிசி அப்படிம்பாங்க. இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சுத்தமான பசு நெய் இருக்குது பார்த்திங்களா, அந்த பசு நெய்யோட இதை வந்து பார்த்திங்கன்னா வணக்கி கடைஞ்சி, சரிங்களா, நம்ம ஒரு சுடு சாதத்தில் இளஞ்சூடு இருக்கணும், ரொம்ப இது இருக்கக்கூடாது, சரிங்களா? பசு நெய் அல்லது வெண்ணெய், வெண்ணெய்க்குள்ளே இதை கிள்ளி போட்டு, பூவல்ல இலை கிள்ளி போட்டு வணக்கி, அதாவது நல்லா வணக்கி அதை கடைஞ்சி சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிடலாம். நல்ல பலன் தரும். ஸோ க்ளோஸ் வைக்கிற இது எல்லா ஏரியா வட்டார வழக்குலையும் இதுதான் இருக்குது. லயன் கீரை மாதிரியெல்லாம் இல்லை. ஸோ இது வந்து லயன் கீரை எங்கள் ஏரியா வட்டார வழக்கு, உங்கள் ஏரியாவில் வேறேன்னு சொல்கிறீங்க. இது வந்து அம்மாம்பச்சரிசி. தவறாமல் பகிர்ந்துடுங்க. எல்லோர் வீட்டிலையும் வளர்த்த வேண்டியது. அல்சர் வந்தால் தான் சாப்பிடணும் இல்லை, வர்றதுக்கு முன்னாடியே ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை இருக்கிற மாதிரி பயன்படுத்தி பாருங்கள், நல்ல பலன் தரும். நம்ம முன்னோர்கள் நமக்கு இனங்கண்டறிந்த அற்புத மூலிகை அம்மாம்பச்சரிசி.